திருப்பதி லட்டில் மீன் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு மூன்றும் கலந்துருக்குன்னு குஜராத் லேபில் போய் ஒரு லேப் ரிப்போர்ட்டை வாங்குறாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டு என்பது ஆந்திரா தெலுங்கானாவை தாண்டி தமிழ்நாடு, கர்நாடகா ஏறக்குறைய பத்து கோடி பேருடைய ஆன்மீகம் அதில் இருக்குது. அசைவ பொருள் செய்கிற இடத்துல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு தெரியாது. இந்த ரெண்டு கோடி குடும்பமும் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதிக்கு வந்தால் தான் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும்னு நினைப்பான். பத்து கோடி பேருடைய வாக்கை விட இந்த பன்றி கொழுப்புல மீன் கொழுப்பில் பெரிய லாபம் வருமா? பலாயிரம் கோடியாக வரும். ஒருத்தருக்கு ஆட்சி அதிகாரம் கிடைச்சா இப்போ பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறான். இந்த பன்றி கொழுப்பு கதை நிரூபிக்கப்பட்டால் எந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாது. ஆந்திரா தெலுங்கானாவில் நூறு சதவீதம் அரசியல் பழி வாங்குவதற்காகவே இது பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டுங்கிறது அது வந்து பிரசாதம், உணவுப் பொருள் அல்ல. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பதி தேவஸ்தான தலைவராக அவருடைய சித்தப்பா சுப்பா ரெட்டியை நியமிக்கிறார். இதுதான் விவகாரத்துக்கான காரணம். இவர் ஒரு கிறித்துவர். வின்சென்ட் சுப்பா ரெட்டி ஒரு புகாரை கிளப்புறாங்க. சந்திரபாபு நாயுடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஜெகன்மோகனை அரசியலை தலையெடுக்காமல் பண்ணணும். அதுக்கு என்ன வழின்னா,
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பதி தேவஸ்தானத்தில் வழங்கப்படுகிற லட்டில், அதாவது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிற லட்டில் மாட்டு கொழுப்பு மற்றும் ஃபிஷ் ஆயில் கலந்திருக்கதா சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு அதிர்ச்சிகரமாக அறிக்கையை வந்து கூறியிருந்தார். ஸோ அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த ஒய்எஸ்ஆர் கட்சியினுடைய ஜெகன்மோகன் ரெட்டி அவர் மேலே நேரடியாகவே வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ஆந்திர அரசியல் இது மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதில் குறிப்பாக என்ன விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ அந்த நெய் வழங்கிய நிறுவனம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம். ஸோ இந்த விவகாரம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பதி தேவஸ்தான தலைவராக அவருடைய சித்தப்பா சுப்பா ரெட்டியை நியமிக்கிறார். இதுதான் விவகாரத்துக்கான காரணம். சுப்பா ரெட்டி ஜெகனுடைய தாயாரனுடைய சகோதரியை திருமணம் செய்தவர். அவரை நீங்கள் ஐந்தாண்டு காலம் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய தலைவராக போடுறார்.
தேவஸ்தானத்தினுடைய
இதுதான் பிரச்சனை. இப்போ எந்த ஆட்சி வந்தாலும் ஐம்பது ஐம்பது சதவீதம் பழைய ஆட்கள் இருப்பாங்க, புது ஆட்கள் ஐம்பது சதவீதம் இருப்பாங்க.
தேவஸ்தானம் வந்து ஓகே ம்
அதுதான் எழுதப்படாத விதி. ஆனால் ஜெகன் வந்தவுடனே நூறு சதவீதம் ஆட்களை வெளியெடுக்கிறார். பழைய ஆட்கள் யாருமே அனைவரையும் வெளியே எடுத்துட்டு இவருடைய ஆட்கள் நூறு சதவீதம் பேரை போடுறார்.
இல்லை, நான் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரதிநிதியும் அதில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இது எல்லாம் ஏன்னா திருப்பதி டி நகரில் இருக்கிற திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் அறக்காவலர் அதில் உறுப்பினராக இருப்பார்.
ம் ஒரு உறுப்பினராக இருப்பார். எஸ்.
ஆமாம், இப்போ நம்ம பழைய மணல் திருடன் சேகர் ரெட்டியும் அதில் ஒரு உறுப்பினர். மணல் திருடன் சேகர் ரெட்டி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வருகிற விஐபிகளை தரிசனத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவர்கள் மூலம் நட்பை வளர்த்து கொண்டு தான் அவருடைய இந்த மணல் திருட்டு தொழில், எல்லா சட்டவிரோத தொழிலுக்குமான மூலம் எங்கே?
ம்
திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் தான்.
திருப்பதி தானே.
அப்போ ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி இருந்த ஐந்தாண்டு காலத்தில் முழுக்க முழுக்க சுப்பாரெட்டி மீது சந்திரபாபு நாயுடு ஆட்கள் இவர் ஒரு கிறித்துவர், வின்சென்ட் சுப்பாரெட்டி ஒரு புகாரை கிளப்புறாங்க. என்ன காரணம்னா, நீங்கள் ஜெகன்மோகனுடைய தாத்தா, அதாவது ஒய்எஸ்ஆருடைய அப்பா, அவர் ஒரு கிறித்துவ பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். எப்போ? அது ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி, ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முந்தி.
ம் ம்
அதனால் இவர்கள் கிறித்துவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற வதந்தி ரெக்கை கட்டிட்டு பறக்குது.
இல்லை, ராஜசேகரே கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல.
இல்லை, அதான் ராஜசேகர் அம்மா வந்து ஒரு கிறித்துவ பெண், அதனால் வீட்டில் தாய் கிறித்துவ கிறித்துவ நடைமுறையை பின்பற்றினால் மகனை பின்பற்ற இயற்கை தானே.
ம் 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 பின்பற்றும் போது
அப்பா இந்து, அம்மா கிறித்துவர், இப்படி தான் வளர்றாரு. யார்? ராஜசேகர் செட்டி. நீங்கள் அந்த கிறித்துவ தொடர்பில் தான் சோனியாவும் இவருக்கு நெருக்க நெருக்கமாகிறதா கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஜெகன்மோகனை அரசியலை தலையெடுக்காமல் பண்ணணும். அதுக்கு என்ன வழின்னா, திருப்பதி லட்டில் மீன் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு மூன்றும் கலந்துருக்குன்னு குஜராத் லேபில் போய் ஒரு லேப் ரிப்போர்ட்டை வாங்குறாங்க. வாங்கி அதுதான் இப்போ எல்லா பக்கமும் பேசு பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் குஜராத்து வந்து ஆந்திராவிலிருந்து ரொம்ப தூரம். ஏன் தமிழ்நாட்டு ஐஐடியில் ரிப்போர்ட் வாங்கியிருக்கலாம், ஆ அது வாங்கலை. பெங்களூர் ஐஐடியில் ரிப்போர்ட் வாங்கியிருக்கலாம், வாங்கலை. குஜராத்தில் அந்த லேப் டெஸ்ட் வாங்கின இடத்த ஆய்வு செய்ய போனால் அப்படி ஒரு முகவரியே இல்லை. நீங்கள் குஜராத்தில் என்ன நடக்கும்னா, போலி ஃபேக்கு நிறுவனங்கள் நிறைய இருக்குது.
ம் ம் போலி ஐபிலே நடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ வேணா இப்போ அங்கே பிஜேபி, சந்திரபாபு நாயுடு பிஜேபி ரிலேட்டடாக இருக்கார், கூட்டணியில் இருக்கார்.
கூட்டணியில் இருக்கிறாங்க.
அப்புறம் இந்த பதினாறு தான் பிஜேபியை காப்பாற்றுது. அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கிற பொழுது எப்படியாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், அடுத்து வருகிற சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், அதற்குள்ள ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் செஞ்சிடணும்.
ம் ம்
இதுதான் சந்திரபாபு நாயுடு உடைய சிந்தனை.
ம் ஆனால் அதற்காக இப்படி ஒரு சென்சிட்டிவ் விஷயத்தில் வந்து கை வைப்பாரா? ஆனால் இதில் பொய் சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இவ்வளோ நாள் அரசியல் இருந்திருக்காரு, மிக மூத்த அரசியல்வாதி.
இல்லை, நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டு என்பது ஆந்திரா தெலுங்கானாவை தாண்டி தமிழ்நாடு, கர்நாடகா ஏறக்குறைய பத்து கோடி பேருடைய ஆன்மீகம் அதில் இருக்குது. நீங்கள் மீன் கொழுப்போ மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக எடுத்துட்டுலாம் போயிட முடியாது. அதில் பணியாற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்க. எத்தனை பேர்?
ஐநூறு பேர்.
ஐநூறு பேர் வேலை பார்க்குறான். இந்த ஐநூறு பேருக்கும் தெரியாமல் அந்த லட்டு தொழிற்சாலையாக அவன் செய்கிறான். ஐநூறு பேருக்கும் தெரியாமல் நீங்கள் பன்றி கொழுப்போ மீன் கொழுப்போ மாட்டு கொழுப்போ கலந்துட முடியாது. ஒரு ஆள் ரெண்டு பேர் செய்கிறது இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் இங்கேருந்து இங்கேருந்தா நெய் மேலே தான் அவங்க வந்து சந்தேகிக்கிறாங்க. இங்கேருந்து தானே போகுது, லாரிகளில் தான் போகுது அப்படிங்கும்போது.
இல்லை, நீங்கள் லாரியில் போனாலுமே நீங்கள் அதை தயார் பண்ணுற இடம் எங்கே?
ம் ஆந்திராவில் தான்.
திருப்பதி தான். அப்போ அது மீன் மீன் கொழுப்பா பன்றி கொழுப்பா மாட்டு கொழுப்பான்னு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. அசைவ பொருள் செய்கிற இடத்துல மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு மீன் கொழுப்பு தெரியாது. ஆனால் முழுக்க சைவம் லட்டில் வந்து நெய், பால், முந்திரி எப்ப எப்படின்னா கேட்டிங்கன்னா நீங்கள் கன்றுக்குட்டி அளவு தான் அந்த நெய் எடுப்பாங்க. மாடு பெரிய முத்தல் மாடெல்லாம் கூட கிடையாது. மாடு பால் கறக்க ஆரம்பிச்சிட்டா அந்த இளம் மாட்டினுடைய பாலிலிருந்து தான் நெய் செய்வாங்க. இப்படி சில ஃபார்முலா இருக்குது. இதில் சைவம் செய்கிற இடத்துல அசைவத்தை போய் கலங்க ஒரு சதவீதம் கூட கலக்க முடியாது. அப்படி கலந்தால் அதனுடைய வாசம் அடிக்கும், அதனுடைய வித்தியாசம் தெரியும். சைவம் சாப்பிட்றவன் இதில் அசைவம் கலந்துருந்தா உடனே கண்டுபிடிச்சிருவான். வேலையே செய்ய நீங்கள் லட்டு அந்த வேலை செய்கிற ஆட்களை வெளியேறிடுவான். அப்போவே பெரிய செய்தியாயிடும். அதனால் இது வந்து மிகப்பெரிய ஆந்திரா தெலுங்கானா இருக்கக்கூடிய பத்து கோடி பேர், ஒரு ஒரு கோடி குடும்பம் இல்லை ரெண்டு கோடி குடும்பம்னு வச்சுங்க. இந்த ரெண்டு கோடி குடும்பமும் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதிக்கு வந்தால் தான் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும்னு நினைப்பான். இவ்வளவு மத நம்பிக்கை உடைய ஒரு இடத்துல பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் மீன் கொழுப்பும் அவ்வளோ எளிதாக கலந்து விட முடியாது. இது யாருன்னா பத்து கோடி பேரை நீங்கள் எதிர்த்து தான் பண்ணணும். பத்து கோடி பேருடைய வாக்கை விட இந்த பன்றி கொழுப்புல மீன் கொழுப்புல பெரிய லாபம் வருமா? பல ஆயிரம் கோடியாக வரும். ஒருத்தருக்கு ஆட்சி அதிகாரம் கிடைச்சா இப்போ பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறான். அப்போது பல லட்சம் கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் இப்போ ஒரு தொழிலாக போச்சு. இந்த தொழிலை முடக்குகிற வேலையை இது உண்மையாகவே இது இந்த பன்றி கொழுப்பு கதை நிரூபிக்கப்பட்டால் எந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாது ஆந்திரா தெலுங்கானாவில். அதனால் நூறு சதவீதம் அரசியல் பழி வாங்குவதற்காகவே இது பயன்படுத்தப்படுகிறது. உணவுனா விரும்பினா சாப்பிடுவான், தூக்கி வீசிட்டு போயிடுவான். ஆனால் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டுங்கிறது அது வந்து பிரசாதம், உணவுப் பொருள் அல்லது.
ம் ம் எஸ் எஸ் உணவு இல்லை,
அது நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் ஏன் பால்கோவா எல்லாம் வாங்கிட்டு வராங்க?
தரமாக இருக்கும் கண்ணு.
அது இல்லை, நீங்கள் அந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய பொருள் அது ஸ்ரீ பால்கோவா.
ம்
நீங்கள் ஆண்டாள் பெரியாழ்வார் பெரியாழ்வாருக்கு செய்து கொடுத்த, கடவுளுக்கு செய்து கொடுத்த அந்த பிரசாதம் தான் பால்கோவா.
ம் ம் பால்கோவா.
பால் குடம் எடுப்பாங்க, பால் குடம், பன்னீர் குடம்.
ம் ம் ம்
அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவள்ளிபுத்தூர் தான், அதான் பார்ப்பனர்களை சிறியாக்கிட்டான்.
ஸ்ரீங்கிற வார்த்தை. எஸ்.
ஆமாம், அப்போ அந்த திருவள்ளிங்கிற மண்ணை ஆண்டாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் என்ன பண்ணுறான், பாலில் பால் கோவா கிண்டி சாமிக்கு படைக்கிறான். அந்த பிரசாதம் இப்போ அங்கே எல்லா பக்கம் கிடைக்குது.
ம் ம்
அதே தான் tirupati laddu.
இல்லை, பழனி பஞ்சாமிரத்தையும் இப்போ கேள்விக்குறியாக்குறாங்க,
இல்லை, அதாவது இது அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு மதமோ மக்களோ ஒரு பொருட்டே இல்லை, அரசியல் லாபம்தான்.
வெற்றி கிடைக்கணும்.
அதுக்கு இப்போ என்னென்னா பிஜேபி தான் ஆன்மீக அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ திமுகவும் முத்தமிழ் முருக மாநாடு பழனியில், அப்போ அது பிஜேபிக்கு ஒரு பெரிய
ம் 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 இல்லை, அது திமுக பண்ணல, இந்து சமய அறநிலைத்துறை பண்ணிச்சு அப்படிங்கிறாங்க.
இல்லை, இந்து சமய அறநிலைத்துறையோ ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்குது?
திமுக கிட்ட.
அப்புறம் திமுக அதிகாரம் இல்லாமல் இந்து அறநிலைத்துறை செஞ்சிருமா? முடியாது. அப்போ சொல்கிறது தான். அப்போ அது ஒரு ஒரு சொத்து இருக்குன்னா என் சொத்துல என் மனைவி சொத்து, மனைவி என்ன சொல்கிறது கணவன் சொத்து, கணவன் மனைவி என்ன வேறு வேறு வீட்டில் இருக்காங்க. அப்போது இதெல்லாம் அரசியல்வாதி பாசை. கருணாநிதி சொன்னது போல தான், மணிமொழியின் மகள், மணிமொழியின் தாயார் தர்மாம்பாள், என் பொண்டாட்டி இல்லைன்னார், அது போல தான். அப்போ பழனி பஞ்சாமிர்தம் ஏன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி கிளப்பி விடுற வதந்தி.
ஓ.
ஏன் திமுக ஆன்மீக அரசியலுக்குள்ளே போயிடுச்சு.
ம் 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 ம்
ஆன்மீக அரசியலுக்குள்ளே பிஜேபி தான் போகும்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த முத்தமிழ் முருக மாநாட்டு மூலம் நீங்கள் ஏறக்குறைய அந்த பத்து மாவட்டம், நீங்கள் திண்டுக்கல், மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், இப்படி ஏழு எட்டு மாவட்டம் பாத யாத்திரையாக ஒரு முருகன் கோயிலுக்கு வருவாங்க.
தேனி
இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, இந்த எல்லாமே
பாத யாத்திரையே
வந்து முருகனுக்கு காவடி எடுப்பாங்க. அப்போ இந்த நேரத்தில் சேகர் பாபு என்ன பண்ணார், முத்தமிழ் முருக மாநாடு நடத்தி அத்தனை பேரையும் கவர்ந்துட்டார். அதனால் பிஜேபி என்ன நினைக்கிறான், இல்லை நம்ம செய்கிற வேலையை இவன் செய்கிறானுங்களே, அப்போது பஞ்சா பஞ்சாமிரத்தில் கொழுப்பு கலங்க கலந்துருச்சு.
ஏதாவது ஒரு விஷயத்த அப்படின்னு கிளப்பி விடுவோம். ம்
இதெல்லாமே அரசியல் தான். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவ அவனுடைய லாப நோக்கம் எது? ஓட்டு தான். அப்போ அதனால் மக்களுடைய உணர்வுகளை, ஆன்மீக உணர்வுகளை எல்லாத்தையுமே காலி பண்ணி வா வாக்கு வங்கியை மட்டுமே பார்ப்பான். அதுதான் tirupati laddu கதையாக தான், பழனி பஞ்சாமிர்தம் கதையாக தான்.
ஓகே.
இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. அப்படி செய்கிற யாரோ மனசாட்சி. நீங்கள் பஞ்சாமிர்தம் செய்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு ப இப்போ இரநூறு முந்நூறு பேர் செய்கிறாங்க.
ம் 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 ம்
இரநூறு முந்நூறு பேருக்கு தெரியாமல் எந்த பொருளும் அதை கலந்துட முடியாது.
ம் ம் ம்
சிசிடிவி கேமரா இருக்கும், இருபத்தி நாலு மணி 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 நேரம் கண்காணிப்பு இருக்கும், பல கட்ட பாதுகாப்பு.
ம் ம் எஸ், கண்டிப்பாக.
ஒரு சின்ன அதில் விஷமோ ஒரு உவாமியோ இருந்ததுன்னா அது சாப்பிட அத்தனை லட்சம் பேரும் பஞ்சாமிர்தமே தொட மாட்டான்.
ம் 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 ஓகே சார்,
அதனால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.